வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க வந்து கல்வியாளரா ரொம்ப நாளா நீட்டை வந்து பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. அதனுடைய அட்வான்டேஜஸ் என்ன, யாரெல்லாம் பெனிஃபிட் ஆயிருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து வந்து நீங்க சொல்றீங்க. ஸோ இது வந்து ஒரு கடந்த ஒரு எட்டு பத்து வருஷமா நீட் எக்ஸாம் நடக்குது. அதுல ஒவ்வொரு வருஷமும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ நிறைய ஏழை குழந்தைகள் வந்து நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்ல வந்து படிக்க போயிருக்காங்க. அது ஒரு பெரிய அட்வான்டேஜா பார்க்க முடியுது. நீங்க ரீசெண்டா பார்த்திருப்பீங்க, சினிமா துறையிலிருந்து நான் வந்து இப்போ அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், அதாவது அவர் என்னன்னா இப்போ வந்து நிறைய உதவிகள் பண்றாரு. இது வந்து பெரிய ஒரு அதிசயம் கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க, நடிகர்கள் பண்ணியிருக்கிறாங்க, நடிகர் இல்லாத பொது பணியில இருக்கிறவங்க நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கலி ஒரு என்ஜிஓ பண்ணக்கூடிய வேலை. படிக்கிற பசங்களுக்கு நீங்க கொடுக்கறது. நீங்க வந்து விஜயகாந்த் வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடியே வீடு வீடா தையல் மிஷின் கொடுத்த மனுஷன். சோ இதெல்லாம் கொடுக்கறதுனால ஓட்டு வருமா, இதெல்லாம் கொடுக்கறதுனால நீங்க வந்து முதல்வர் ஆயிடுவீங்க அப்படின்லாம் கனவு கண்டா அது வந்து அது ஒரு பெரிய முட்டாள்தனம், பெரிய பைத்தியக்காரத்தனம். சோ அது வந்து அவருக்கு கனவு காணலாம், அவர் எதை வேணாலும் பேசலாம், அதுக்கு உரிமை இருக்கு. ஆனா இந்த நீட் எக்ஸாமை பத்தி ரீசெண்டா அவர் வந்து லாஸ்ட் வீக் பேசினதுல பாத்தீங்கன்னா அதை வந்து நான் வந்து எதிர்க்கிறேன் அப்படின்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு மூ இதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியில சென்ட்ரல் கவர்மெண்ட்டை மத்திய அரசு அப்படின்னாரு. பட் ஆனா போன வாரம் நடந்ததுல பாத்தீங்க அப்படின்னா ஒன்றியம் அப்படிங்கிறாரு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது அவர் யாருக்கோ ஒரு ஒத்து ஊதுறாரா அப்படின்ற மாதிரியும் இருக்கு. நீங்களும் பார்த்திருப்பீங்க.
சார், இந்த நீட் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர்ல ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு குருட யானையை பார்த்த கதை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு குருடன் வந்து யானையை தடவி பார்க்கும்போது சொன்னானா, இது தூண் மாதிரி இருக்கு, அஹ் இது வந்து உலக்க மாதிரி இருக்கு, அவரோட தும்பிக்கை வந்து ஒ-, உலக்க மாதிரி இருக்கு அப்படிலாம் சொல்லுவானா. அதே போலதான் ஆஹ் சூர்யா அவர்கள் நீட்டை பற்றி பேசினதும் இல்ல உதயநிதி அவர்கள் பேசினதும் விஜய் பேசினதுக்கும் பெரிய வித்தியாசம் எனக்கு தெரியல.
நீங்க ஒரு சரியான எக்ஸாம்பிள் சொன்னீங்க. அதாவது அந்த ஒரு யானையை தடவி பார்த்து அந்த ஷேப்புக்கு எது வந்து இணையா இருக்கும்னு சொல்ற அளவுக்கு அந்த குருடனுக்கு வந்து ஒரு அறிவு இருந்திருக்கு. அதை நீங்க வந்து பாராட்டணும். ஆனா நீங்க சொன்ன இந்த நடிகர் எல்லாருக்குமே என்ன ஒரு திறமை இருக்கு, என்ன ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கு அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா விஜய் பாத்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் அவர் வந்து லயோலா காலேஜ்ல நைன்டி ஃபோர் பேட்ச். ஸோ அவர் வந்து படிக்கிற காலத்துல அந்த கல்லூரியில எனக்கு தெரியும் நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. அவர் என்ன மாதிரி படிப்பார், அவருடைய படிப்பு திறமை என்ன, அவர் காலேஜ்ல எப்படி இருந்தாரு, அவரை வந்து யாரெல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு அளவுக்கு தெரிஞ்சதுனால அவர் நீட்டை பத்தி பேசுறத வந்து என்னால ஏத்துக்க முடியல.
சார், அவர் அவர் வந்து நல்ல படித்த மனிதராகவே இருக்கட்டும், ஆனால் அவர் பேசுகிற விஷயத்தை வச்சுதான் நீங்க அவரை ஜட்ஜ் பண்ண முடியும். அவர் சொல்றாரு, எப்படிங்க மாநில ப பாடத்திட்டத்துல படிச்சுட்டு வந்து என்சிஇஆர்டிக்கு தேர்வு எழுத முடியும் அப்படின்ட்டு. அப்ப இதுல இருந்து அவருக்கு என்ன தெரியுது? எனக்கு என்ன எனக்கு என்ன புரியுதுன்னா, அவருக்கு என்சிஇஆர்டில என்ன இருக்குன்னு தெரியல, மாநில பாடத்திட்டத்துல என்ன இருக்குன்னு தெரியல, நீட்டு தேர்வுல ஒரு தனியா ஒரு சிலபஸ் இருக்கு, அதுலதான் அது ரெண்டு எல்லாருக்கும் சமமா இருக்குது. இன்னைக்கு இருக்கிற மாநில பாடத்திட்டம் அந்த என்டிஏ ஓட சிலபஸ்ல நைன்டி எயிட் பர்சன்டேஜ்க்கு மேல கவர் பண்ணுது, இதுவும் அவருக்கு தெரியல அப்படிங்கிறது அவருடைய, அதாவது சொல்லுவாங்க சார், நீங்க பேசாதமா ஒரு விஷயம் இருந்தீங்க, ஒரு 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 விஷயத்த உங்ககிட்ட கேக்குறாங்க, நீங்க பேசாம இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பேச விருப்பம் இல்லைன்னு கூட எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு தவறான தவறா பேசுனீங்க அப்படின்னு சொன்னா உங் உங்களோட உண்மையான அந்த நாலேஜ் வந்து அந்த இடத்துல வெளிப்பட்டுரும் அப்படின்னு சொல்ல முடியும். அவருக்கு வந்து ஒரு சினிமா துறையில ஒரு மிகப்பெரிய அனுபவம் இருக்கு, அரசியல்லையும் அவர் தந்தைக்கு மிகப்பெரிய அனுபவம் இருக்கு. அப்போ யாராவது சொல்லி கொடுத்து இவர் வந்து இந்த நீட்டை பத்தி பேசுறதா இருந்தால் முதல்ல அதை பத்தி தெரிஞ்சுட்டு பேசணும் சார். நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஒன்றிய அரசுன்னு சொல்றது மூலமாகவே நீங்க யாருக்கு எகெயின்ஸ்டா சொல்ல இருக்கிறீங்கன்றது தெரிஞ்சிருச்சு, யாருக்கு ஜால்ரா அடிக்க வரீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா நீங்க ஜால்ரா அடிக்கிறதுனால எதுவும் ஆக போறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே அங்க பன்னெண்டு கூட்டணி அங்க இருக்குது. நீங்க ஜால்ரா அடிக்கிறதுக்கு டைரக்டா அவன் அவங்களுக்கே ஓட்டு போட்டு போறான். இது அரசியலாக இருக்கலாம். ஆனால் நீங்க ஒரு உண்மையிலேயே அந்த பிள்ளைகள் மேல அக்கறை கொண்டவர்களாக இருந்திருந்தா, நல்ல ஒரு அரசியல் இந்த தமிழகத்துல நீங்க செய்யணும்னு நினைச்சிருந்தா, அது bjp யை எதிர்த்து கூட அரசியலாக இருக்கலாம். நான் ஒரு கல்வியாளரா அது வந்து கட்சிகளுக்குள்ள. அப்போ நீ உண்மையாக அந்த பிள்ளைகளுக்கு நீங்க அதுல கூட எவ்வளவு அர அரசியல் பாருங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல டாப்ல வந்தவங்கன்னு நீங்க வந்து கொடுக்கல, ஒரு தொகுதியில டாப்ல வந்தவங்கன்னு கொடுக்குறீங்க.
தொகுதியில
அப்ப எவ்வளவு தூரம் நீங்க அங்க அரசியலை யோசிக்கிறீங்க, அதே அளவிற்கு அந்த பிள்ளைகள் மேல அக்கறை இருந்திருந்தா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இவர்கள் எல்லாம் எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடிய ஏ கே ராஜன் கமிட்டியில கூட பத்து வருஷ தரவுகள் மத்த எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க எத்தனை பேர் வந்து இந்த மார்க்கின் அடிப்படையில் அரசு மருத்துவ கல்லூரியில இல்ல வந்து பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு அவங்க தரவுகளே கொடுக்கல. அப்ப எவ்வளவு தூரம் நீங்க மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்றாங்க, அதற்கு நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறீங்க. ஏன்னா உங்களுக்கு அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் போனாங்கன்றது உங்களுக்கும் தெரியாது.
தெரியும்.
நான் சொல்றேங்க, ஒரு வருஷத்துல இருபது பேருக்கு இருபது பேருக்கு மொத்த தமிழகத்துல உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைச்சிருந்தா அதிகம்.
இருநூத்தி இருபது பேர் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஆவரேஜா இருபத்தி ரெண்டு பேர் ஒரு வருஷத்துக்கு. அப்போ இதற்கு முன்னால அந்த அரசு பள்ளி பிள்ளைகளை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் தன்கிட்ட இருந்த பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல உள்ள வருமானம் போகுதுன்ன உடனே ஓடி போய் அதற்கு சப்போர்ட் பண்ணி இத்தனை தூரம் நீங்க யோசிச்சு பாருங்க, வெறும் நாலு சதவிகிதம் இந்தியாவில் உள்ள மொத்த படிப்புகள்ல எல்லா மருத்துவ படிப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க. அதாவது நான் சொல்றது allied health sciences, paramedical, M B B S, B D S, Siddha எல்லாம் சேர்த்து வெறும் நாலு பர்சன்டேஜ். இந்த நாலு பர்சன்டேஜ்ல ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்டேஜ்ல இருந்து ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் எம்பிபிஎஸும் பிடிஎஸும் இருந்தால் அதிகம். அதற்கு இவ்வளவு அரசியல் பண்றீங்க அப்படின்னா நீங்க அதோட உள்ளார்ந்த பின்னணியை யோசிக்கணும்.
நிச்சயமா அந்த அளவுக்கு யோசிக்க தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து விஜய வந்து வேற லெவல்ல எடுத்துட்டு போலாம். நீங்க வந்து அவருக்கு பல விஷயங்கள் தெரியல அப்படின்னு சொன்னீங்க, பல புள்ளி விவரம் சொன்னீங்க. நீங்க சொன்ன புள்ளி விவரத்துல point zero zero one percentage கூட அவருக்கு தெரியாது. முதல்ல எனக்கு என்னன்னா அந்த நீட்டு அப்படிங்கிறத ஃபுல் ஃபார்ம் என்ன, அது என்ன எக்ஸாம்ங்கிறதாவது விஜய்க்கு தெரியுமா அப்படிங்கிறது ஒரு டவுட். அதாவது மக்கள் வந்து இது ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். அதாவது இன்னைக்கு Tamil Nadu ல ஒரு பிரதான பிரச்சனைங்கிறது நீட்டா? எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க. எத்தனை பேர் வந்து நீட் எக்ஸாம் எழுதுறாங்க? ஒரு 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 லட்சம் பேர் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க Tamil Nadu ல இந்த ஒரு லட்சம் பேரோட பிரச்சனைய பேசுறது பெருசா, இல்ல மத்த இருக்கிற அந்த ஏழு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் பேருக்கான பிரச்சனைகளை பேசுறது பெருசா? ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க, மாற்று அரசியல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் வர்றீங்க. ஏற்கனவே இருக்குது திமுக அதிமுக மாறி மாறி திராவிட கட்சிகள், இந்த மக்களும் வேற வழி இல்லாம ஒரு அறுபது வருஷமா இவங்களதான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே கிணத்துலதான் திருப்பி திருப்பி குதிக்கிறாங்க, அந்த கஷ்டங்களை தான் பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க, நான் வந்து வித்தியாசமா வரப்போறேன், மாற்று அரசியல் கொடுக்க போறேன், நீங்க தான் வந்து ஒரு விடிவெள்ளி மாதிரி வரீங்க. அப்ப எதுக்கு அவங்க பாடுற பாட்டையே பாடணும்? இன்னைக்கு அவன் நீட்டை பத்தி பேசினான்னா நீங்க நீட்டை பத்தி பேசுறீங்க, அவன் ஒன்றிய அரசு அப்படின்னா நீங்க ஒன்றிய அரசு. சோ உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கா? நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு தெளிவு இல்லை. சரி, தெளிவு இல்லை அப்படின்றத விட மக்கள் ரொம்ப ரொம்ப தெளிவா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நீங்க நிறைய முறை சொல்லியிருக்கீங்க, நல்லா பேசுறவன்லாம் நல்லவன் இல்லை அப்படின்னு. ஏன்னா இதற்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அந்த சீமான்னு ஒரு மனிதர் அந்த எதுகை மோனையோட பேசி இன்னைக்கு வரைக்கும் பிரபாகரனோட பேரை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க இன்னைக்கு ஈழத்துல ஜப்னால போனா கூட பிரபாகரனுடைய பேரை உச்சரிக்காத நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களே வந்து அதை மறந்துட்டாங்க. ஏன்னா முப்பத்தி மூணு வருஷம் போராடினாங்க, எல்லாம் பண்ணாங்க, தோல்வி. தோல்விக்கு அப்புறம் அடுத்து இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு மக்கள் அங்கேயே மாறிட்டாங்க. அவங்களே ஈழத்தை பத்தி பேசுறது இல்ல, அவங்களே பிரபாகரனை பத்தி பேசுறது இல்ல. ஆனா இன்றைக்கு தமிழகத்துல அந்த அரசியல் பிழைப்புக்காக, தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக தமிழக மக்களை இன்றைக்கு வரைக்கும் முட்டாளாக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அந்த கட்சி தான் பாத்தீங்கன்னா சீமானுடைய கட்சி. இன்னைக்கும் நாங்க வந்து பிரபாகரனின் பிள்ளைகள், இன்னைக்கு அந்த இன்னைக்கு விக்கிரவாண்டியில போட்டி போடக்கூடிய அந்த பெண் வேட்பாளர் சொல்றாங்க பெண் புலி. ஏன் ஒரு தமிழச்சின்னு சொல்லுங்க, ஏன் பெண் புலின்னு நீங்க போய் அதை எடுக்கிறீங்க? அதாவது அந்த உணர்ச்சிகளை தூண்டி மக்களை வந்து உணர்ச்சி வசப்படுத்தி அவங்க வந்து அந்த வாக்கு வாங்கணும்னு. ஸோ இதுல முழுக்க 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 பாத்தீங்க அப்படின்னா அவர்களுடைய சுயநலம். அதாவது அந்த பிராக்டிக்கலா எதெல்லாம் பண்ண முடியாதோ, சீமான் வந்து சொல்றாரு, நான் வந்துட்டேன் அப்படின்னா மீன் பிடிக்க போறவங்களோட அந்த போட்ல வந்து ரெண்டு பேரை வச்சு துப்பாக்கியோட அனுப்புவேன், அங்க போய் சிங்களனை சுடுவேன். அதாவது ஒரு இன்டர்நேஷனல் பார்டர்ல வேற ஒரு நாட்டுக்காரனை அந்த போட்ல போகக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஒரு அரசாங்கம் ரெண்டு பேர் அனுப்பி சுட முடியுமா? அப்படி போக முடியுமா? அதாவது நீங்க கடலுக்குள்ள போறதுக்குனாலே அதுக்கு வந்து ஒரு அப்ரூவல் வேணும். அதுக்கே வந்து இப்ப நீங்க எப்படி கார் ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் வச்சிருக்கீங்களோ, கடலுக்குள்ள போறதுக்குன்னு வந்து ஒரு கார்டு இருக்கு, அது எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதெல்லாம் அதாவது மக்கள் இதை பத்தி யோசிக்கிறதே இல்லை. அந்த நேரத்துல என்ன சொல்றாங்களோ, அதாவது இதுல ஒரு பேட்டர்ன் இருக்கு பாருங்க. இந்த சினிமா துறையில இருந்து வர்றவனுங்க எல்லாம் சினிமால எப்படி வந்து பாம்பு போட்டா கையில புடிச்சு திருப்பி அடிப்பாங்க, மேல போய் ஒரு பத்து நிமிஷம் பறந்துகிட்டே இருந்து கீழே இறங்குவாங்க. இதெல்லாம் சினிமால சாத்தியம். மக்கள் இது பிராக்டிக்கலா நடக்கும் அப்படின்றத நம்ப கூடாது. ஓகே, இதற்கு முன்னாடி சினிமா நடிச்சவங்க வந்திருக்காங்க, அரசியல்ல வந்து அவங்க வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படின்னா எம்ஜிஆர் வந்திருக்கிறாரு, அவரெல்லாம் வேற. அவர் வந்து நடிப்புன்றதை வச்சு வரல, நடிப்புனால எல்லாருக்கும் தெரியும். ஆனா வந்ததுக்கு அப்புறம் மக்கள் சேவைன்னு இருந்தது. ஆனா இவங்களுக்கு வந்து முழுக்க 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 பாத்தீங்க அப்படின்னா அவர்களுடைய ஒரு சுயநலம் வந்து இருக்கு.
சார், இவங்க ஜெயிச்சவங்களை மட்டுமே பார்க்க முடியாது சார். நீங்க வந்து எம்ஜிஆர் சொன்னீங்க, ஜெயலலிதா அவங்களை எடுத்துக்கோங்க, விஜயகாந்த் அவங்களை எடுத்துக்கோங்க. அவர்களுக்கு இந்த பிரபல்யம் ஒரு ஒரு பாஸ்போர்ட் மாதிரி. நீங்க விசாவுக்கு என்ன பண்ணணும், களத்துல நிக்கணும் சார்.
கரெக்ட்.
அந்த அதுக்கு நீங்க எத்தனை பேர் செஞ்சீங்க? அதனாலதான் இன்னி வரைக்கும் நீங்க பாருங்க, சிவாஜி வந்தார், அவரால நிக்க முடியல. அதற்கு பிறகு நீங்க கார்த்திக் எடுத்துக்கோங்க, சினிமா நடிகர் கார்த்திக், அவர் ஒரு ஒரு கட்சியில இருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு கட்சி தொடங்கினாங்க, அவரால அது எதுவும் பண்ண முடியல. சிரஞ்சீவி எவ்வளவு பெரிய ஓப்பனிங்க கொடுத்தாரு, கடைசியில நான் பிரஜாராஜ்யம்னு அதை கொண்டு போய் காங்கிரஸோட சேர்த்துட்டேன்னு சொன்னாரு. சரத்குமார் இன்னைக்கு எடுத்துக்கோங்க, அவர் ஒரு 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 ஜாதிய பின்புலத்தோட வந்து தனியா நின்னு ட்ரை பண்ணி பார்த்து அதற்கு பிறகு இன்னைக்கு கமலோட நிலைமை எடுத்து பாருங்க. கமல் வந்து நான் மையத்துல நிக்க போறேன்னு டிவிய போட்டு உடைச்சவரு இன்னைக்கு ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு தாங்க போதும்னு சொல்லி ஒதுங்கிட்டாரு. அப்போ இத்தனை பேருக்கு இவ்வளவு பேர், ஏன்னா நீங்க ரஜினி வரவே இல்லை, வரேன் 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 வரேன்னு தொண்ணூத்தாறுல இருந்து சொல்லி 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 அஹ் அதுல வேற நிறைய பேர் முட்டு கொடுக்கறதுக்கு தயாராவாங்க. அவர் ரெண்டே முறைதான் சொன்னார் வரேன்னு சொல்லிட்டு, அஹ் ஒரு தடவை வந்து அந்த சூழல் அமையல, ரெண்டாம் தடவை வரேன்னு சொன்னார், அவருடைய உடம்பு ஒத்துழைக்கல, மத்தபடி எல்லாம் வந்து மீடியா தான் ஹைப் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ ரஜினிக்கு வந்து அந்த அரசியல் புரிதல் வந்ததற்கு பிறகுதான் இல்ல இது நாம் ஆடக்கூடிய களம் இல்ல.
நீங்க தப்பா சொல்றீங்க, ரஜினிக்கு அரசியல் புரிதல் இருந்தது அப்படின்னு. ஒரு புரிதலும் இல்லாததுனாலதான் இவ்வளவு நாள் மக்களை ஏமாத்தினாரு. அது வந்து தமிழக மக்கள் செய்த ஒரு பெரிய புண்ணியம், அவர் வந்து அரசியலுக்கு வராம போனது. சோ அதே மாதிரிதான் இன்னைக்கு விஜய் நடக்க போகுது. அவர் வர வரேன்னு சொல்லிட்டு வராமையே போய் ஒரு ஜோக்கர் ஆயிட்டார். இவர் வர வரேன்னு சொல்லி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எனக்கு தெரிஞ்சு தமிழகத்துல ஒரு பெரிய ஒரு ஜோக்கரா மாற போகிறது யாரு அப்படின்னா விஜயா தான் இருக்கும். சோ இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னா, அதான் மக்களுக்கு திரும்ப திரும்ப நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க வந்து யார செலக்ட் பண்றீங்க, நீங்க எந்த அரசியல்வாதி பின்னாடி போறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நாற்பது எம்பிஸ வந்து செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்கோம். மதுரை மாநகரம் எவ்வளோ ஒரு தமிழகத்தினுடைய பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு மாநகரம். அங்க இருந்து போகக்கூடிய எம்பி இன்னைக்கு நாடாளுமன்றத்துல போய் என்ன சொல்றாரு, அந்த செங்கோலை பத்தி அசிங்கப்படுத்துறாரு. இதற்கு முன்னாடி தமிழகத்தை ஆண்ட அரசர்களை வந்து அசிங்கப்படுத்துறாரு. அதாவது அந்த அரசர்கள் ஏதோ பெண்களை வந்து இழிவா நடத்தியதா
சார் அவருக்கெல்லாம் ஒரு சாகித்ய அகாடமி ஒரு கேடு சார். சாகித்ய அகாடமி ஒரு கேடு. சாகித்ய அகாடமி அவர் பேசிய பேச்சுக்காகவாவது அந்த விருதை நான் திரும்ப வாங்கிக்கிறேன்னு சொல்லணும். அந்த அளவிற்கு ஒரு மோசமாக ஒரு பேச்சு இந்த இதுல சொல்லுவாங்கல்ல, பாரதி சொல்லுவான், நெஞ்சு பொறுக்குதிலேயே இந்த நிலை கெட்ட மாந்தரை நினைத்து விட்டால்னு சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு எவ்வளவு மோசமாக ஒரு விஷயத்த பேசியிருக்காரு பாருங்க. ஒரு தமிழர் அல்லாத, ஒரு ஹிந்திக்காரரும் அல்லாத ஒரு குஜராத்திக்காரரு ஒரு தமிழருக்கு உள்ள அந்த செங்கோலுடைய பெருமையை உணர்ந்து அது நேருவுக்கு தானே கொடுத்தது, நாம என்ன அதை பத்தி பண்ண போறோம்னு நினைக்காம அதனுடைய பெருமையை மீட்டெடுக்கணும்னு சொல்லி ஓ யாருக்கு பக்கத்துல வைக்கிறாங்க? அரசியல்வாதிக்கு பக்கத்துல வைக்கல. அங்க யாரு சபாநாயகரா உட்கார்றாரோ நீ அதை பாத்துக்கிட்டே இரு, நீ ஒரு கட்சியை மூலமாக வந்தால் கூட நீ சபாநாயகர் ஆனதுக்கு அப்புறம் அந்த அத அந்த செங்கோலை பார்த்து நீ நீதி தவறாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பக்கத்துல கொண்டு போய் வைக்கிறாரு. ஆனால் ஒரு யூபியை சேர்ந்த சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு கமெண்ட் பண்ணலாம், ஏன்னா அவங்களுக்கு தமிழும் தெரியாது, செங்கோலோட பெருமையும் தெரியாது. ஆனால் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த ஒரு மதுரை மாநகர்ல இருந்து, ஆனா நான் வந்து வெங்கடேசனை குறை சொல்ல மாட்டேங்க, அவருக்கு ஓட்டு போட்டு அனுப்பினாங்கல்ல, வெக்கம் இல்லாத அந்த மக்கள், நான் அதை சொல்றேன்.
போட்ட மக்கள் தான்.
நீ அதுக்கு முன்னாடி அதே மதுரை மேயருக்கு வந்து என்ன கொடுத்த, அதுக்கு எவ்வளவு மோசமா பாருங்க. எனக்கு வந்து அந்த செங்கோலை பார்க்கும்போது அஹ் கண்ணகி வந்து நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு ஒரு ராஜாவை பார்த்து சொல்லும் போது, இன்னைக்கு ஊடகங்கள் அனைத்தும் நீ செய்யறது தப்புன்னு அத்தனை ஊடகங்களும் சொல்வதற்கு பயந்து ஒரு கட்சியோடைய ஊடகமாகவே மாறி இருக்கிற ஜனநாயக நாட்டுல அந்த காலத்துல முடியாட்சின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராஜா நீ தப்பு பண்ணிட்ட, என் புருஷன் தப்பு பண்ணலன்னு ஒத்தை பெண்ணாக அந்த மண்டபத்துல நிக்கும் போது நான் தப்பு பண்ணிட்டேன், என்னுடைய உயிர் வந்து செங்கோலை நிமித்தும், நான் சொன்ன தப்பான தீர்ப்பால செங்கோல் வளைந்ததுன்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் எழுதும்போது எழுதுறாரா சார், அவருடைய உயிர் போகும்போது அந்த செங்கோலை நிமித்தி விட்டுட்டு போச்சான். அப்படி எழுதுறாரு பாருங்க. அந்த இடத்துல இருந்து நீ வரலாற்று நாவல் எழுதி சாகித்ய அகாடமி விருது வாங்கிட்டு வெட்கமே இல்லாம எப்படி அந்த செங்கோலை பார்க்கும்போது உனக்கு அந்த புற ஞாபகம் வருது? நீ அந்த மாதிரி ஊர்ல எண்ணம் இருக்கிறதுனாலதான் உனக்கு அப்படி இருக்குதுன்னே கூட வச்சுக்கோங்க சார். எனக்கு அந்த செங்கோலை பார்க்கும்போது அந்த நீதி தழுவாத அந்த பாண்டிய மன்னனுடைய அந்த வளைந்த செங்கோலும் அதை நிமிர்த்துறதுக்கு உயிர் விட்ட அந்த பாண்டியனுடைய அந்த ஒரு இது ஞாபகம் வருது, அவருடைய கர்வம், அவருடைய அந்த இது நான் என்னால ஆகக்கூடாதுன்னு. ஆனால் உனக்கு அதை பார்த்த உடனே அந்த புறம் வருதுன்னா
அதாவது அவருக்கு செங்கோலை பார்த்த உடனே அந்த புறம் ஞாபகம் வருது அப்படின்னா, அவர் நாடாளுமன்றத்துல இருக்கும்போது அவர் சுத்தி இருக்கக்கூடிய பெண் எம்பிக்களை அவர் அவர் எப்படி பார்ப்பாருன்னு பாருங்க. சோ அப்ப அந்த நாடாளுமன்றத்தையே அந்த புறமா பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கக்கூடிய ஒரு மனிதரை தான் வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த பொலிட்டீஷியன்ஸ் வந்து நிறைய நம்ம பிளேம் பண்றோம். ஆனா அவங்கள சொல்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய தப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து சதவீதம் தான் இருக்கும். ஆனா தொண்ணூத்தி ஐந்து சதவீதமான தப்பு யார்கிட்ட இருக்குன்னா அவர்களை தேர்ந்தெடுத்த மக்கள் கிட்ட தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, அந்த நாடாளுமன்றமே ஒரு கேலி கூத்தாதான் இருக்கு. அதாவது ஒரு எதிர்கட்சி தலைவரா பத்து வருஷமா இருக்க முடியாத ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை நீ வந்து மக்களுக்காக பயன்படுத்தணும். சி உங்களுக்கு வந்து இவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அது எதுக்காக? மக்கள் பிரச்சனைகளை பத்தி பேசணும், மக்களுடைய தேவைகளை பத்தி பேசணும்ன்றதுதான் அனுப்பியிருக்கிறாங்க. ஆனா அங்க போனீங்கன்னா இந்த அதாவது இந்த ராகுல் வந்து அதாவது ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரதமர் ஆகாதது இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் செய்த புண்ணியம் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு <laughs> இன்னைக்கு இந்திய மக்களும் சரி தம்
கண்டிப்பா கண்டிப்பா சார், இது கர்ம பூமின்னு சொல்லுவாங்க சார். சார் இந்தியா வந்து கர்ம பூமின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இத்தனை பேர் வந்து அதை அழிக்க நினைக்கும் பொழுது கூட அது அழியாம அதோடைய புண்ணியத்தால மேல வந்ததுன்னு சொல்லுவாங்க. நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க சார். இவங்க ராமரை எடுக்கிறாங்களா, இத்தனை நாள் வந்து நானும் ஹிந்து தான், நானும் ஒரு கவுல் பிராமணன் தான் அப்படின்னு சொன்னவரு சிவனோட படத்தை எடுத்து வச்சது மட்டுமல்லாம அப்படி ஒரு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுக்கு நீ போக வேண்டிய அவசியம் இல்ல, குழந்தை மாதிரி அங்க பிஹேவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. சரி, நீங்க எல்லாமே பேசிட்டீங்க, எல்லாரும் பேசினதை இந்த மாதிரி முட்டாள்கள் மாதிரி சு வெங்கடேசன் முட்டாள்னே சொல்றேன் சார். ஏன்னா என்னுடைய வரலாற்றை ஒரு கேவலமாக நினைக்கக்கூடிய ஒரு மனிதரை அதை விட மோசமா என்னால சொல்ல முடியாது. அப்படிதான் நான் அவரை நினைக்கிறேன். அப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இத்தனை பேர் மோசமாக பேசிய பிறகு கூட அதை அனைத்தையும் பொருட்படுத்தாமல் உனக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு மனுஷன் ரெடியா இருக்கிறாரு. நீங்க மறந்துடக்கூடாத ஒரு விஷயம், அவர் பேச ஆரம்பிச்சதுல இருந்து ரெண்டரை மணி நேரம் இவங்க தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்காங்க சார். மணிப்பூர் மணிப்பூர்ன்றாங்களே, இந்த மணிப்பூர்ல எத்தனை தடவை இவர்கள் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது இந்த மாதிரி உள்ள ரயட்ஸ் வந்து ஆட்சியை கலைச்சிருக்காங்கன்னு பாருங்க. கிட்டத்தட்ட பத்து முறைக்கு மேல கலைச்சது மட்டுமல்லாமல் அப்பொழுதெல்லாம் நிறைய முறை ஆட்சியில இருந்தது அவங்கதான். அன்னைக்கு சரி பண்ண முடியாத ஒரு விஷயத்த இன்னைக்கு கட்டுக்குள்ள கொண்டு வந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த தொடர்ந்து நீங்க பேச ஆரம்பிக்கிறீங்க. அதை பதில் சொல்ல ஒருத்தர் இருக்காரு, நீங்க காது கொடுத்து கேட்க தயாராகல. அதனாலதான் ரொம்ப சரியா அவர் சொன்னாரு modi அவர்கள், ஒரு குழந்தை தொண்ணூத்தி ஒன்பது எடுத்துட்டேன்னு ரொம்ப குதிச்சுக்கிட்டே வந்தது, கடைசியில பார்த்தா அது ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்குப்பா, நூத்துக்கு இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, நீயே இருநூத்தி நாற்பது தானே வாங்குன, நீ தொண்ணூத்தி ஒன்பது வாங்கினவனை பார்த்து சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் நீ வந்து ஃபெயில் ஆயிட்ட, அவர் பாஸ் ஆயிட்டாரு. பாஸ் ஆனவனை பார்த்து நீ நீ ஃபெயில் ஆனவன் நான் வந்து ஜெயிச்சுட்டேன்ற மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்க. ரிசல்ட் வந்த ரெண்டு நாள் இந்த காங்கிரசும் அதோடைய கூட்டணி கட்சிகளும் என்னெல்லாம் வந்து ஒரு ஜோஷா ஒரு விஷயங்கள் செஞ்சாங்கன்றது இந்த உலகம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தது. அப்பைக்கும் அத்தனை பேரும் சேர்ந்தும் modi அவர்கள், அதாவது bjp வாங்கின தனியான வாக்கு எண்ணிக்கைக்கு கம்மியா தான் வாங்கிச்சு அத்தனையும் சேர்ந்து. ஆனால் bjp மட்டும் இருநூத்தி நாற்பது வாங்கினாங்க. அவங்கள பார்த்து நீங்க பேசுனீங்களே, அப்ப உங்களுக்கு சுய அறிவு இல்லைன்றதுக்கு இதை தவிர வேற எதுவுமே இல்லை. ஏன்னா அவர் குழந்தைன்னு சொல்றது எப்படின்னு பாருங்க. நீ ஆமா நம்மளே பார்த்தோம்ல, நாடாளுமன்றத்துல கண் அடிக்கிறதும் கட்டி பிடிக்கிறதும் என்னெல்லாம் வந்து ஒரு ஒரு அருவருக்கத்தக்க, அதாவது நீங்க சாதாரணமா ஒரு ஒரு இன்ஃபார்மலா இருக்கக்கூடிய இடத்துல ஹேண்ட் ஷேக் பண்ணுங்க, ஒரு ஜோக் அடிக்கும் போது பார்த்து கண் அசைங்க, அதெல்லாம் எல்லாரும் ரசிப்பாங்க. ஆனால் நாடாளுமன்றம் அப்படிங்கிறது இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய பிரதிநிதியாக அங்க போய் உட்கார்ந்துருக்கீங்க. அங்க நீங்க ஃபார்மலான விஷயங்களை நீங்க பேசணும். அதை விட்டுட்டு நீங்க இதையெல்லாம் பண்ணும் பொழுது உங்க உங்கள் பார்த்து இன்னும் நமக்கு சந்தோஷமா இருக்கு, நல்ல வேளை சாமி நீ அவங்களுக்கெல்லாம் பெரும்பான்மை கொடுக்காம போயிட்ட, இல்லைன்னா இது இன்னும் எவ்வளவு கேலி கூத்தான ஒரு களமாக அந்த பாராளுமன்றம் மாறி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா ஒரு Tamil Nadu ல இருந்து நாற்பது பேர் போய் கூட அதுல இருந்து ஒருத்தரே நீ இன்னொரு நீ உன் கூட்டணி கட்சியாக இருந்தால் கூட இன்னொருத்த செங்கோலை பத்தி பேசும்போது அவனுக்கு பாடம் எடுத்திருக்கிற வேண்டிய, நாங்கள் தமிழ் எங்கள் மூச்சு, தமிழர் என்றோர் இனமுண்டு தனியே அதற்கு ஒரு குணமுண்டுன்னு பேசுன நீங்க இன்னொருத்த உங்களை பார்த்து கேவலமா பேசுறது மட்டும் இல்லாம மல்லாக்கப்படுத்திட்டு நீங்களே எச்சு துப்பிக்கிற மாதிரி உங்களை பத்தி நீங்களே இல்லாத விஷயத்த, அதுதான் இப்ப இருக்கிற விஷயத்த பேசினா கூட நம்ம சொல்லலாம், இல்லாத விஷயத்த பேசுறீங்களே, உங்களையெல்லாம் நம்பி நாட்டை எப்படி கொடுக்கறது? Tamil Nadu கொடுத்ததோட பலன் தான் இன்னைக்கு அறுபத்தஞ்சு பேர் கள்ளச்சாராயத்துல இறந்து போயிருக்கிறாங்க. அதையும் தாண்டி நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இன்னொரு இடத்துல ஒரு மூன்று பேர் அட்மிட் ஆகி அதுல ஒருத்தர் இறந்து போயிருக்கிறாங்க. இன்னும் இன்னொரு இடத்துல இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் கள்ளச்சாராயம் குடிச்சு அட்மிட் ஆயிருக்கிறாரு. இப்படிதான் இன்னைக்கு இங்க உள்ள நிலைமை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம்.
அதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதியும் சரி, தமிழகத்துல இருக்கக்கூடிய மீடியாக்களும் சரி, தமிழகத்துல நடக்கிறத பேசுறதை விட வேற எங்கேயாவது குஜராத்ல என்ன நடக்குது, யூபியில வந்து என்ன நடக்குது, இதத்தான் வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ நீங்க சொன்னீங்க இந்த கள்ளக்குறிச்சின்னு. சோ இப்ப பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமா இந்த செங்கோலை பத்தி பேசுவாங்க, ராகுல் காந்தி பத்தி பேசுவாங்க, விஜயோட நீட்டை பத்தி பேசுவாங்க. இது எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருக்கிற இந்த நேரத்துல கள்ளக்குறிச்சி அப்படியே கழட்டி விட்டுட்டாங்க பாருங்க. சோ இதுதான் வந்து அந்த
சார், கள்ளக்குறிச்சியை வந்து கழட்டி விடுறதுக்கான முக்கியமான வேலையை செஞ்சது திமுகல இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அவர்கள். எந்த மீடியா வந்து நம்ம இன்னைக்கு ஆர் எஸ் பி மீடியான்னு சொல்ல அளவுக்கு அவர் பேசினாரோ, நீதி
இல்ல நீங்க ஆர் எஸ் பாரதிய சொன்னதுனால நீங்க ஆர் எஸ் பாரதிய சொன்னதுனால எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அவர் போன வாரம் சொன்னாரு, ஆக்சுவலா அவங்க கட்சி தலைவர் அவங்க கட்சி தலைவருடைய பையன் டிகிரி வாங்கினதே நாயின்ட்டாரு, நாய் கூட டிகிரி வாங்குதுன்ட்டாரு. சோ அவங்க ரெண்டு பேரும் டிகிரி வாங்கினதா சொல்லியிருக்காங்க. சோ அதையும் கூட நாயின்ட்டாரு. அதாவது கோபாலபுர குடும்பத்துல டிகிரி வாங்குறவனெல்லாம் நாயின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியமான ஒருத்தவன் திமுக இருக்கிறான்றது பாராட்டக்கூடிய விஷயம் தான்.
ஆஹ் அததான் நானும் சொல்ல வந்தேன் சார். நீங்க கள்ளக்குறிச்சி விஷயத்த மக்கள் மறக்கணும் அப்படின்னா அதை விட உங்களை வேற ஏதாவது ஒரு விஷயம் பேசினா நீங்க அதை பத்தி பேசுவீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் நீட்டிற்காக ஒரு போராட்டம்னு ஒண்ணு அறிவிச்சு அதுல அவர் சொல்றாரு. ஏன்னா இதற்கு முன்னாடி ஒரு போராட்டத்துலதான் அவர் சொல்றாரு, அவருடைய அந்த கூட்டத்துல அவர் சொல்றாரு, நான் நீதிபதிகள் இன்னைக்கு பட்டியலின மக்கள் நீதிபதிகளானது நாங்கள் போட்ட பிச்சைன்றாரு. அடுத்தது என்ன சொன்னாரு, மீடியாக்கள் எல்லாம் கல்கத்தாவில் இருக்கக்கூடிய டேஷ் மீடியான்னு பேசுறாரு. இன்னைக்கு என்ன பேசி இருக்கிறாரு, குலம் கோத்திரம்னு அவர் யார சொல்ல வராருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த குலம் கோத்திரம் பேசுறவர்கள் யாரும் நீங்க டிகிரி வாங்கினதை தடுக்கல. இன்னைக்கு அப்படி முதல் தலைமுறை பிள்ளைகள் வருவதை பார்த்து நாயின்னு கேவலமா பேசக்கூடிய இடத்துலதான் இன்னைக்கு திராவிடம் இருக்குன்றத நீங்க ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படிங்கறத நம்மளால அஹ் சொல்ல முடியும்.
பொதுப்படையா மக்களை வந்து என்ன மாதிரி இழிவா பேசுறாரு அப்படின்றத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்பட்ட குடும்பத்துல அந்த முதல் தடவை பட்டதாரியா வராங்க. அதாவது கூலி தொழிலாளி, மூட்டை தூக்குறவருடைய மகனோ மகளோ பாத்தீங்க அப்படின்னா டிகிரி வாங்கிட்டு வராங்க. தள்ளு வண்டி இழுக்கக்கூடியவோட மகனோ மகளோ பாத்தீங்கன்னா டிகிரி வாங்கிட்டு வராங்க. ரோட்ல கடை வச்சிருக்கிற எத்தனையோ இடத்துல நம்ம பாக்குறோம், ரோட்ல கடை வச்சிருப்பாங்க, அவங்களோட பையனோ பொண்ணோ பாத்தீங்க அப்படின்னா ஈவினிங் வருவாங்க, அவங்க கடையில உட்கார்ந்து அவங்க பெற்றோருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே நேரத்துல காலேஜும் படிப்பாங்க, டிகிரியும் வாங்குவாங்க. அப்படி கஷ்டப்பட்டு பட்டம் வாங்குறவங்களை வந்து நீ நாய் அப்படின்னு சொல்லி சொல்ற. நீ வந்து நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்ற இவ்வளவும் அவங்க வந்து தைரியமா திமிரா சொல்றாங்க பேசுறாங்க அப்படின்னா தமிழக மக்கள் வந்து சிந்திக்கும் திறன் இல்லாம இருக்கிறாங்க, அறிவு கெட்ட ஒரு மக்களா இருக்கிறாங்க. நம்ம வந்து பெருமைக்கு தான் சொல்லிக்கிறோம் தமிழகத்துல எல்லாருமே படிச்சவங்க அப்படின்னு. ஆனா தமிழக மக்கள் செய்யக்கூடிய செயலை பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா இவங்க எல்லாம் படிச்சிருப்பாங்களா, இவங்க எந்த காலேஜ்ல படிச்சாங்க, இல்ல இவங்க படிச்ச படிப்பினுடைய அந்த குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் என்ன அப்படிங்கிறத எல்லாரும் யோசிக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு தமிழக மக்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கிறாங்க. அதாவது இன்றைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுல எல்லாம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இந்தியா முழுக்க ஜோக்கரா இருக்க போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியா இருப்பாரு. தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஜோக்கரா இருக்க போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நடிகர் விஜயா தான் இருப்பார். அதனால மக்கள் யோசிக்கணும், நீங்க வந்து நல்ல தலைவர்களை நீங்க தேர்ந்தெடுக்கணுமா, இல்ல இந்த மாதிரியான ஜோக்கர்களை வாய்க்கு வந்ததை பேசக்கூடிய திறமையே இல்லாம, அதாவது நீங்க வந்து Annamalai அவர்களுடைய அந்த Press meet எல்லாம் பாருங்க, அவரை பத்தி நீங்க வந்து யாராவது ஒருத்தர் வந்து நீட்டை பத்தி கேட்டாங்க அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய பதில பாருங்க. நான் வந்து நீங்க நீட்டை ஆதரிங்க அப்படின்னு சொல்லல, நீங்க வந்து அட்லீஸ்ட் அதுல என்ன அட்வான்டேஜ் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு, அதை சொல்றவன் கரெக்டா சொல்றானா, அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கா, அதை வச்சு உங்களால ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியுதா, அதனால உங்களுக்கு வந்து ஒரு டைரக்ஷன் கிடைக்குதா அப்படின்றத பார்க்கணும். ஏதோ ஒருத்தன், அதாவது சினிமால அப்படிங்கும் போது அவன் நடிக்கிறது எதுவுமே அவனுடைய சொந்த திறமை இல்ல. அவன் போடுற ட்ரெஸ்ல இருந்து அவன் முகத்துல போடுற பவுடர்ல இருந்து அவன் நடக்கிற நடை, எந்த டைரக்ஷன்ல நடக்கிறான், எங்க கைய தூக்குறான், எங்க காலை தூக்குறான், எங்க வாயை அசைக்கிறான், எல்லாமே ஒருத்தன் சொல்லி கொடுக்குறான். அதுல பாத்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் மத்தவர்களுடைய அந்த இன்வால்மெண்ட் தான். இவனோட பங்கு அப்படின்னு என்ன பாத்தீங்கன்னா அந்த பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன். அதுக்காக மக்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா? இவன் வந்து அற இவன் வந்து நடிப்பு துறையில நல்லா இருந்துட்டான் அப்படின்றதுனால நம்மள நம்மள வந்து ஆட்சி பண்ண முடியுமா அப்படின்றத யோசிக்கணும்.
ரொம்ப சரியா சொல்லியிருக்கீங்க சார். நாம இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அரசியல்வாதிகளை உற்று நோக்குங்கள். சினிமாக்காரங்க எது சொன்னாலும் அது சரியா இருக்கும் அப்படிங்கறத, அந்த வெள்ளையா இருக்கிறவன் பொய் பேச மாட்டான்ற மாதிரிதான் இந்த கதை. அப்படி இல்லை அப்படிங்கிறத மக்கள் உணரணும். ஏன்னா ஏற்கனவே தமிழகத்துல கல்வி வந்து அதுல பாதாளத்துக்கு போயிடுச்சு. லா அண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இன்னைக்கு ஒரு த்ரெட்டா இருக்குது. அனைத்தும் சரி செய்யணும் அப்படின்னா படித்த இளைஞர்கள் வரணும். அதற்கு யாரு கைட் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்களோ அவர்களை நீங்க தேர்ந்தெடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே இ- இத்தனை நாள் நாம வந்து பழைய அஹ் அந்த சொல்லுவாங்கல்ல காலி பெருங்காய டப்பான்னு அந்த வாசனையை வச்சுக்கிட்டே தமிழகம் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இனிமேலும் அதை சொல்லி நாம ஏமாத்த முடியாது. தொடர்ந்து தமிழகம் வந்து எல்லாத்துலயும் முன்னிலையில இருக்கணும் அப்படின்னா இந்த இந்த நிலைமையெல்லாம் மாறணும். அதற்கு நாம விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லி நன்றி சொல்றேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.